मैं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति
सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा
मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा।
तथा मैं सम्यक प्रकार से और श्रद्धापूर्वक तथा अपनी पूरी योग्यता, ज्ञान और विवेक से
तथा मैं सम्यक प्रकार से और श्रद्धापूर्वक तथा अपनी पूरी योग्यता, ज्ञान और विवेक से
अपने पद के कर्तव्यों का
अपने पद के कर्तव्यों का
भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना पालन करूंगा
भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना पालन करूंगा
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பி ஆர் கவாய் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், விவரங்கள்.
உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கிறார் பி ஆர் கவாய். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பி ஆர் கவாய்க்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா நேற்றுடன் ஓய்வு பெற்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் சஞ்சீவ் கண்ணா. தான் ஓய்வு பெறுவதை ஒட்டி உச்சநீதிமன்றத்தினுடைய அடுத்த தலைமை நீதிபதியாக பி ஆர் கவாயை நியமனம் செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்தார். அந்த அடிப்படையில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியதை தொடர்ந்து இன்று பி ஆர் கவாய் உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது தலைமை ஐம்பது தலைமை நீதிபதியாக பூஷன் ராமகிருஷ்ணன் கவாய் தற்போது பதவியேற்கிறார் பதவியேற்றிருக்கிறார்.
நீதிபதி பூஷன் ராமகிருஷ்ணன் கவாய் என்ற பி ஆர் கவாய் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதியில் பிறந்தவர் கவாய். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கினார் கவாய். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மும்பை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதியாக முதல் முறையாக நியமிக்கப்பட்டவர். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மும்பை உயர்நீதிமன்றத்தில் நிரந்தர நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் கவாய். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவி வகித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்கும் நீதிபதி கவாய் இந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஓய்வு பெறுவார். ஆறு மாத காலம் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருப்பார் பி ஆர் கவாய். உச்சநீதிமன்றத்தில் தற்போது பதவி வகிக்கும் நீதிபதிகளில் புத்த மதத்தை பின்பற்றும் இரண்டு நீதிபதிகளில் ஒருவர் பி ஆர் கவாய் என்பது குறிப்பிடத்தக்கது. உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஆறு ஆண்டுகளில் பல்வேறு முக்கிய வழக்குகளில் தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார் பி ஆர் கவாய். அப்படி குறிப்பிட்டப்பட்ட வழக்குகளை பொறுத்தவரையில் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற நளினி முருகன், சாந்தன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட ஏழு பேரினுடைய விடுதலை செய்தவர் விடுதலை செய்த அந்த நீதிபதிகளினுடைய அமர்வில் இருந்தவர் பி ஆர் கவாய். அதுபோன்று பண மதிப்பிழக்கு வழக்கு, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கும் முன்னூற்றி எழுபது பிரிவை ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்த வழக்கு, தேர்தல் நிதி பத்திரம் தொடர்பான வழக்கு, புல்டோசரை கொண்டு வீடுகளை இடிப்பதை எதிர்த்து தொடர்ந்த வழக்கு, எஸ்சி எஸ்டி சமுதாயத்திற்காக உள் வகைப்படுத்தல் தொடர்பான வழக்கு, நீதித்துறை குறித்து அவதூறு கருத்து தெரிவித்ததாக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷனுக்கு எதிரான அவமதிப்பு வழக்கில் ஒரு ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கிய அமர்வில் இடம்பெற்றிருந்தார். congress கட்சியினுடைய மூத்த தலைவர் rahul gandhi க்கு எதிரான கிரிமினல் அவதூறு வழக்கில் விதிக்கப்பட்ட தண்டனை தடை விதித்தவர். தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்புகளில் பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வழங்கிய தொடர்பான வழக்கை விசாரித்த அந்த உள் ஒதுக்கீட்டை ரத்து செய்த அமர்வில் இடம்பெற்றிருந்தார் பி ஆர் கவாய் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்று ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற பி ஆர் கவாய் இன்னும் ஆறு மாத காலத்திற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருப்பார். நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இவர் தலைமை நீதிபதியாக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்று ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற பி ஆர் கவாயினுடைய இந்த பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற பி ஆர் கவாய் இன்னும் சற்று நேரத்தில் அவர் அந்த குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற இருக்கின்ற டீ பார்ட்டியில் கலந்து கொள்வார். அதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக செல்லும் கவாய் தனது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்கிறார்.
ராமகிருஷ்ணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.